முபானா அவர்கள்.
இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைவர் மீதும் அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நான் கோவை பாஷாபாயின் மகள் முபீனா பேசுகிறேன். நீண்ட நெடிய காலமா கால் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக இர நூற்றி அறுபத்தெட்டு சிறைவாசிகள் கோவை குண்டு வெடிப்புல கைதாகப்பட்டாங்க. அவங்க எதனால கைதாகப்பட்டாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்தொன்பது இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் ஆயிரக்கணக்கில் சூறையாடப்பட்டன. அதற்கு கேட்பாரற்று வியாபாரத்திற்கு சென்று கொண்டு வந்த இளைஞர்கள், அவர்கள் தாய்மார்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் கூப்பிட்டு வந்தவங்க, இவங்களை எல்லாத்தையுமே கேட்பாரற்று சுட்டு அப்படியே ரத்த வெள்ளத்தில் கோவை மாநகரத்தை மாத்தினாங்க. அதற்கு க அதற்கு பின்னணியான ஒரு கலவரம் தான் பிப்ரவரி மாதம் நடந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்கு. ஆனா அந்த நவம்பர் கலவரத்துல சிறைப்பட்டவங்க யாருக்குமே அந்த ஒன் டுவெண்ட்டி பிங்கிற அந்த சதி திட்டம் அவர்கள் மேல் இடப்படவில்லை. மற்றும் அவங்க சிறையிலேயே இதுவரைக்கும் தண்டனை காலத்தை அனுபவிக்கவே இல்லை. அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட்டார்கள். ஆனா அந்த கலவரத்துக்கு ஒரு மாற்று கலவரமா செஞ்சவங்க கேட்பாரற்று நாதியற்று அதுல பாதி பேர் இறந்தே விட்டார்கள். இன்னும் இறக்கக்கூடிய நிலையில் வயோதிகத்தில் சிறையில் இருக்காங்க. அதுல என் கணவரும் அந்த பதினஞ்சு சிறைவாசியில ஒருத்தர். பாஷாபாயின் மருமகங்கிற ஒரே காரணத்துக்காக திருமணம் முடிச்சு ஐந்தே மாதத்தில் ஐந்து மாத கர்ப்பிணியா இருக்கும்போது என் கணவர் சிறைப்படுத்தப்பட்டார். இன்று என் குழந்தை, அந்த ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த குழந்தை இருபத்தி ஏழு வயதாகி திருமணம் முடித்து இன்று நான் நான்கு வயது பேர குழந்தையையும் எடுத்து விட்டேன். இன்றும் இந்த நீண்ட நெடிய போராட்டம் என் வாழ்க்கையில் நான் முடிவு தெரியாத ஒரு பெண்ணாக எனக்கும் வயோதிகமாகிவிட்டது, என் கணவருக்கும் வயோதிகமாகிவிட்டது. இன்றும் போராட்ட களத்திலும் இந்த மாதிரி பொதுக்கூட்டத்திலும் நாங்கள் ரோடு ரோடாக வீதி வீதியாக அலைந்து கொண்டிருக்கிறோம்.
ஏனென்னா இந்த திமுக அரசு அதிமுக அரசுன்னு ஒவ்வொரு அரசு ஆட்சி அமைக்கும் போதும் எங்களுடைய கோரிக்கையாக மீண்டும் மீண்டும் நாங்க கொண்டு போய் சிறைவாசிகள் விடுதலை, சிறைவாசிகள் விடுதலைன்னு ஒவ்வொரு ஆண்டும் அண்ணா பிறந்த நாளப்ப கணக்கெடுத்து அனைவரும் விடுதலையாகப்படுவார்கள். இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் மட்டும் எலிஜிபிள் இல்லாமல் நிறுத்தப்படுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கனவுகளோடையே எங்களுடைய நாட்களை கழித்து வந்தோம். நீண்ட நெடிய போராட்டத்துக்கு அப்புறம் அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளும் அனைத்து கட்சிகளும் பெரும் போராட்ட கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் எங்களுடைய இருபத்தேழு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் எங்களுக்கு சின்ன ஒரு நிவாரணமா கோர்ட் வழிகாட்டுதல் படி, நம்ம நீதிமன்ற வழிகாட்டுதல் படி அந்த திமுக அரசுடைய ஒரு கருணையோட அந்த சர்டிபிகேட் கொடுத்தனால, நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுத்தனால ரெண்டு ஆண்டு காலம் பரோல இருந்தாங்க. மும்மூணு மாத பரோலா ரெண்டு ஆண்டு காலம் இருந்தாங்க. அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வாழ்க்கை புதுமையான வாழ்க்கையாக மாறியது. எங்களுடைய இருபத்தேழு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு நிவாரணமான ஒரு வாழ்க்கை ரெண்டு ஆண்டு காலம் வாழ்ந்தோம். எப்படி வாழ்ந்தோம்னா, நாங்க மனைவிகள், நாங்க பெண்கள் மட்டும்தான் எங்க குழந்தைகளுடைய கல்விக்காக இந்த சமுதாயத்துல பெரும் போராட்டத்தை கண்டு இந்த குழந்தைகளை வளர்த்தி வந்தோம். நாங்க அவங்களுக்கு கல்வி கிடைக்கணும், அவங்களுடைய தேவையான அனைத்தையும் இந்த சமுதாயத்துல அடைய வைக்கணும். கணவர் இல்லை, அந்த தந்தை இல்லைங்கிறனால எங்க குழந்தைங்க எதை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி நீண்ட நெடிய போராட்டம் பண்ணி என் குழந்தைகளை வளர்த்தி வந்தோம். அந்த குழந்தைகளுடைய திருமணத்துக்கு கூட தந்தைமார்கள் யாருமே இருந்ததில்லை. பரோல்ல வந்து ஒரு நாள் காலையில வந்து சாயந்தரம் போயிருவாங்க. அந்த மாதிரி நாட்கள் இருந்ததெல்லாம் நாங்க பார்த்துட்டு இந்த இரண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வாழ்க்கையில் புது வசந்தமாக மாறியது. நாங்கள் பெண்கள் வீட்டிலிருந்து சமைச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வேலைக்கு போய் தொழில் செஞ்சு அந்த வருமானத்தை கொண்டு வந்து கொடுத்த ஒரு புது அனுபவம் கொண்டு நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்கள் குழந்தையுடைய கல்விகளுக்காக, என் குழந்தைகளுடைய அரவணைப்புல, தந்தையுடைய அரவணைப்புல எங்க குழந்தைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வாழ்க்கையில் மிக வசந்தமாக இருந்தது. ஆனா நாங்க அப்படியே என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இந்த இருபத்தெட்டு ஆண்டு காலுக்கு அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச அந்த விடிவு மீண்டும் மீண்டும் அப்படியே மூணு மாதமா ஆகி அதே மாதிரி விடுதலை அளிச்சிருவாங்கிற நம்பிக்கையோட எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஆனா மீண்டும் இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சிறைக்கு சென்றது இருபத்தேழு ஆண்டு காலத்தை விட இந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்கள் குடும்பங்கள் அப்படியே தலைகீழாக மாறி நட்டாத்துல விட்டுட்டு ஆம்பளைங்க போன மாதிரி கணவன் இருந்தும் விதவைகளாக நாங்கள் நடு ரோட்டுகளில் அலைந்து கொண்டிருக்கிறோம். தந்தை இருந்தும் குழந்தைகள் எல்லாம் அப்படி தந்தை இல்லாத குழந்தை, அனாதை குழந்தைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இருபத்தி ஏழு ஆண்டு காலம் எங்க குழந்தைகளை வளர்த்தும் போது எங்களுக்கு அவ்வளவு வழி தெரியல. ஏன்னா நாங்களே தாயும் தந்தையுமாக வ- வளர்த்திட்டோம். ஆனா ரெண்டு ஆண்டு காலம் அவர்கள் அந்த பொறுப்பை எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப விட்டுட்டு போனனால இப்ப அவங்க எல்லாருமே டென்த்து பிளஸ் டூ படிக்கிற போர்டு எக்ஸாம் எழுதக்கூடியவங்களா இருக்காங்க. இப்ப அந்த தந்தையை பிரிஞ்சனால அவர்களுடைய கல்விகள்லாம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. குழந்தைகள் அந்த ட்ரஸ்ட்ல அதிக படிக்க முடியாம குழந்தைகளுடைய படிப்புகள் ரொம்ப பாதிக்கப்படுது. இப்ப இருபத்தி ஏழு ஆண்டு காலமும் கல்விக்காக நாங்க போராடி கொடுத்த கல்வி எங்களுடைய க குழந்தைகளுடைய கல்வி ரொம்ப பாதிச்சிருச்சு. இந்த ரெண்டு வருஷம் இருந்து அவங்க உள்ள போனனால எங்களுடைய அவங்க தொழிலெல்லாம் அப்படியே கடனை வாங்கி செஞ்சுட்டு போன தொழிலெல்லாம் அப்படியே பாதியில நின்றுச்சு. நாங்க அடுத்து அந்த பெண்கள் மீண்டும் நாங்க அந்த கணவனுடைய வேலையை எடுத்து செய்ய முடியாம கணவனை மீட்டெடுக்கக்கூடிய வேலையில ரெண்டு மாசமா சென்னைக்கும் வீட்டுக்கும் ரோட்டுக்குமா நாங்க அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனா திமுக அரசு மேல நாங்க ரொம்ப நம்பிக்கை தான் வச்சோம். ஏன்னா மீண்டும் மீண்டும் எங்களுடைய அமைப்புகள், இயக்கங்கள், நம்ம அரசியல் கட்சிகள் எல்லாருமே இதை கோரிக்கையா வச்சாங்க, மீண்டும் வந்துருவாங்கன்னு சொல்லி. அந்த ஜியோ போட்டு கோர்ட்டுடைய வழிகாட்டுதல் படிதான் விடுதலைக்கான தாமதமாகும் என்றால், ஆனா முழு விடுதலைக்கு தகுதியானவங்க இவங்க மட்டும்தான். கோர்ட்டுடைய வழிகாட்டுதல் படி விடுதலைக்கு தாமதம் என்றாலும் உடனடியாக விடுப்பு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளியேற்றுங்கன்னு சொல்லி தான் கேட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் மௌனமா இருக்கக்கூடிய இந்த முதல்வர் மேல எங்களுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. எங்களுடைய வாழ்க்கை மீண்டும் எப்ப திரும்பி கிடைக்குங்கிறத தெரியாம புது புது திருமணமான பசங்க நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணாங்க. அவங்களுடைய திருமண பந்தங்கள் எல்லாம் உடைந்து விடுமோங்கிற கவலையில இருக்கும். சிறு சிறு குழந்தைகள் கையில வச்சிருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கேட்பாரற்று எங்களுடைய நாட்கள் போன அதே மீண்டும் இருபத்தி எட்டு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் திருமணம் முடிச்ச அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த பயணம் நடைபெறுதுன்னா மிகவும் கொடுமையான ஒண்ணு. ரெண்டு வருஷமா அவங்க வேலைக்கு போனா மதிய சாப்பாட்டுக்கு வருவாங்க, ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம், வேலை விட்டு நைட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த ரெண்டு மாசமா அவர்களுடைய போன் கால் கூட இல்லாம ரொம்ப வேதனையான ஒரு சகோதரிகளா இருக்கும். இப்ப எதுக்காக நான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்தேன்னா, இது அரசியல் கட்சிகளை தாண்டி இயக்கங்கள் தாண்டி அவங்கெல்லாம் செஞ்சு முடிச்சு அவங்களால முடியலைங்கிற ஒரு கட்டம் வந்து இது மக்களாகிய உங்கள்கிட்ட நான் பொறுப்பை ஒப்படைக்கணும், மக்கள் நீங்க தான் இதுக்கு தீர்வு கொடுக்கணும், எங்களுடைய நின்று இந்த சிறைவாசிகளை மீட்டு தரணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் இந்த அரசிடம் கோரிக்கை வைத்த வண்ணமாகவே மக்களுக்கு உங்களிடம் நான் பொறுப்பை கொடுத்து எங்கள் கணவன்மார்களை மீட்டு கொடுங்கள். அண்ணன் கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல வச்சே சந்திக்கும் போது அவர் சொன்னாரு, தங்கை உங்களுடைய கோரிக்கைக்கு நான் எப்பவுமே முன்ன இருப்பேன்னு. நான் கொள்கை ரீதியாவோ எந்தவித அரசியல் லாபத்தோடையோ எங்களுடைய வாழ்க்கை பயணம் இல்லை. நாங்கள் சொல்வதெல்லாம் இந்த மகளிருக்காக இந்த அரசு செய்யக்கூடிய அனைத்து சாதனைகளும் தேவையில்லாததாக இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஆனா எங்களுக்கு எங்களுடைய கணவன்மார்களை மீட்டுக் கொடுத்து எங்களுக்கு வாழ்க்கைக்கு வ- வழி கொடுங்கிறது தான் நாங்க கேட்கிறோம். மீண்டும் உங்களிடம் மக்களிடமே நான் இதை பொறுப்பு ஒப்படைச்சு மீண்டும் கோரிக்கையாகவே வைத்து எங்கள் கணவன்மார்களை மீட்டுக் கொடுங்கள், எங்கள் வாழ்க்கைகளை மீட்டுக் கொடுங்கள் என்று கேட்டு முடிக்கின்றேன். நன்றி.
அடுத்ததாக சிறைவாசிகளில் ஒருவராக அந்த சித்திர.